ஒரு பெண்ணாக எப்போதுமே நான் ஃபேஸ் பண்ணது இந்த பிரச்சனை தான். காலை நேர வேலைகள், குழந்தைகளை ஸ்கூலுக்கு ரெடி பண்றது, ஆபீஸ்க்கு லேட்டா போறது, சமையல் பண்றது, வீட்ல மத்த வேலைகளை கவனிக்கிறது, இப்படி பல பல வேலைகள். கடந்த 7 வருடங்களா இந்த துறையில நான் ஒரு நல்ல பொருளை தயாரிக்க முடிவு பண்ணேன். அது எல்லாருக்கும் உபயோகப்படும்படியான, உபயோகிப்பதற்கு மிக சுலபமான ஒரு தயாரிப்பா இருக்கணும்னு நினைச்சேன். நானும் என் குழுவும் இரவு பகலாக கடந்த 4 வருடங்களாக டிசைன் செய்து தானாக கேஸை அணைக்கும் ஒரு குக்டாப்பை தயாரித்துள்ளோம். இதோ உங்களுக்காக அறிமுகப்படுத்துகிறோம் புதிய White Swan timer based gas cooktop. முதல் கட்ட சோதனையாக இந்த குக்டாப்பை 200 குடும்பங்களுக்கு கொடுத்து 2 வாரம் டெஸ்ட் பண்ணோம். அவங்க கிட்ட ஒவ்வொரு வாரமும் கருத்து சேகரிச்சு அதை நடைமுறைப்படுத்தினோம். White Swan's smart precision timer based cooktops மிகவும் ஸ்மார்ட் மற்றும் மிகவும் இன்டெலிஜென்ட் ஆனது. பல நம்பிக்கை அளிக்கும் கருத்துக்களுக்கு பிறகு நான் ஒன்றை கண்டிப்பாக உங்களுக்கு உறுதியளிக்க முடியும். White Swan smart precision timer based cooktops உங்களுடைய சமையல் அனுபவத்தை முற்றிலுமாக இனிதே மாற்றிவிடும் மற்றும் உங்கள் வாழ்க்கை தரத்தை எளிதாக ஆக்கிவிடும். White Swan, time கா பக்கா.